எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் பன்னெண்டு வருஷம் வந்து இந்த வீட்டில் தாங்க இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீட்டில் இருந்தோம் ஒரு ஆறு வருஷம் ஒரே ஒரு ரூமில் தான் இருந்தோம். இது வந்து பத்துக்கு இருபது நீட்டு. அதில் வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. பாதி பத்துக்கு பத்து வந்து பெட்ரூமு, பத்துக்கு பத்து வந்து சமையல் ரூம், எல்லாமே அதில் தான். இந்த ஒரே வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்தாங்க காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதையும் எடுத்துக்கிட்டோம். ரெண்டு வீடும் ஒன்றா சேர்ந்து எடுத்துக்கிட்டோம். இங்கே தான் நாங்கள் இருந்தோம் பன்னெண்டு வருஷம். இப்போ தான் ஒரு மூணு வருஷம் வந்து நாங்கள் அந்த மாடி வீட்டுக்கு எதிர் சைடில் தான். இங்கேருந்து பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இங்கேருந்து அப்படியே அவங்க வீட்டுக்கே நாங்கள் மேலே போயிட்டோம், மாடி மேலே. இந்த கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா இதை சுற்றி காட்டு, எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். நான் வெட்டி வெட்டி விட்டு இவ்வளோ பெருசாச்சு இது. இந்த கொய்யா மரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெங்களூர்லேருந்து இந்த செடி வாங்கிட்டு வந்து இங்கே வச்சேன். நான் வச்சு ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து காய் வந்தது. காய் வந்து இவ்வளோ அவ்வளோ இல்லைங்க, அவ்வளோ காய் காய்க்கும். கூட கூடியாக காய்க்காது. ஒரு வீடியோவே நாங்கள் எடுத்துருக்குறோம், இன்னொரு சேனலில் ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் நாங்கள். அவ்வளோ காய் காய்க்கும், எல்லாருக்குமே கொடுப்போம். அவங்கவுங்க பறித்து சாப்பிடுவாங்க. இதுதான் நீங்கள் எடுங்க வேணாலாம் சொல்லவே மாட்டோம். அப்புறம் வந்து இந்த மாங்காய் செடி பார்த்தீங்கன்னா பிரியாவோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்களாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம். அதை நாங்கள் சாப்பிட்டு ஒரு கிலோ இருக்கும் அந்த பழம் வந்து. அதை சாப்பிட்டு அந்த கொட்டையை வந்து சும்மா இங்கே போட்டோம் நாங்கள். அது ம மரமாக வந்து இவ்வளோ பெரிய மரமாயிடுச்சு. இப்போ வந்து பிஞ்சிலாம் விட்டுக்குது பாருங்கள் மாங்காய். ஆனால் ஏன் தெரில, ரொம்ப இந்த வெயிலுக்காக இந்த மாதிரி பழுத்து பழுத்து கொட்டி போகுது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வருது நிறைய பிஞ்சு. இதுக்கு மேலே அது பிஞ்சு கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணால் பிஞ்சு கொட்டாது மாங்காய் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிப்ஸு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த வேரெல்லாம் தெரியுதுனால அந்த மாதிரி ஆகுதா. இதுக்கு கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் போட்டு விடணும். இந்த கொய்யா செடி இந்த மாங்காய் செடியை இந்த அளவுக்கு பெருசாக வளர்த்து விட்டுட்டோம் நாங்கள். இன்றைக்கி வந்து எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு பழம் வந்து கொய்யாக்காய் நிறையா காய்க்குதுங்க. இப்போ நம்ம பறிக்கலாம் வாங்க, நிறையா இருக்குது. நிறைய பிஞ்சுங்க இதெல்லாம், நிறைய காய் இருக்கும். ஆனால் குட்டி குட்டியாக இருந்தால் கூட சாப்பிட்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ இந்த மாதிரி காய் தான் பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து பச்சை காய், இது சாப்பிட முடியாது. நம்ம நல்லா சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிற காய் பறிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் பறிச்சுட்டு வந்தோம், இன்னும் நிறையா இருக்குது.
கொஞ்சமாவா? இது இவ்வளோ இருக்கு, நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை மரத்தில் எப்படி இருக்கா அப்படியே காய் அப்படியே ஒரு கிளைய உடஞ்சிடும் சாஞ்சிட்டு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது காய் நிறையா. ஆனால் ஆனால் சாப்பிட்ற பக்குவத்துக்கு இன்னும் கம்மியாக இருக்குது.
ஓ சரி சரி
அதுவும் இல்லாமல் கொம்பு பெருசாக இல்லை, சின்னதாக இருந்ததா, அதனால் கொஞ்சமாக தான் அடித்தோம்.
சரி சரி.
மேலெல்லாம் இருக்குது. பசங்க இருந்தால் தான் யாராவது ஏறி பறிப்பாங்க.
குட்டி பசங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மரம் மரம் மேலேயே ஏறுறாங்களாமா.
ம் நான் வந்து பெங்களூருக்கு வந்து போகும்போது செடி விற்றுன்னு இருந்தாங்க, இந்த வண்டிங்களை விற்றுன்னு இருந்தாங்களா, பார்த்துட்டு இது சிவப்பு கொய்யா பழம் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அது மேலே அங்கே இது அப்படின்னு வாங்கிட்டு வந்து வச்சாங்க.
ஆ
நான் லாஸ்ட்டில் வந்து வெள்ளை கொய்யா பழம் தான், ஆனால் அவ்வளோ இனிப்பாக இருக்கும், நல்லா பெருசு பெருசுங்க, சூப்பராக காய். ஃபஸ்ட் கூட கூடையாக அறுத்துருக்குறோம் நம்ம வீடியோ போட்டுக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து கொய்யாக்காய் நிறையா வந்தது. மாங்காவும் நிறையா வந்தது. இந்த மாதிரியே பிஞ்சு இருக்குது, மாங்காய் பெருசாக இப்போ இவ்வளோ பெருசாக வந்துட்டுருக்குது பிரியா. மாங்காய் பெருசாக வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம நிறையா செய்யலாம்.
மாங்காவா? நம்ம ஊறுகாயெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சிட்டேன். இது நான் பண்ண வேலை தான். இதெல்லாம் அம்மாவுக்கு, இதெல்லாம் எனக்கு. நாளைக்கு நான் ஊருக்கு போக போகிறேன். சரி, அம்மா வந்து கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி தான் பறிச்சிருக்காங்க, கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பழம் சுத்தமாக பிடிக்காது, கொய்யா பழம். அதே மாதிரி நல்லா காயாக இருக்கும்ல, அதுவும் பிடிக்காது. இந்த செங்காயை அப்படியே கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இதுவும் இவ்வளோ குட்டியாக இருக்குது.
நல்லாயிருக்கும். ஆனால் அந்த குட்டி சாப்பிட்டு பாரு எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நேற்று ஒரு குட்டி பையன் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனான், இந்தாங்கப்பா இது நல்லா இருக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு.
ஆ நல்லாயிருக்கும். பசங்க கூட மூணு நாளாக ஆண்டி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பழம் இருந்தால் ஆண்டி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி நேற்று வந்து கொடுத்துட்டு போகிறாங்க.
எவ்வளோ பாசமாக வந்து சொல்கிறாங்கப்பா.
ஆமாம், நல்ல வெயிலுப்பா.
ம் சரி சாப்பிடுவோம்.
ம்
இந்த கொய்யாக்காய் நிஜமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மரத்தில் எப்பவுமே காய் வந்துக்கிட்டே இருக்குது.
சூப்பராக இருக்கும். ஆமாம், நல்லாயிருக்கும்.
இப்போ சீசன் தானே வரும், ஆனால் அப்படி இல்லாமல் இந்த மரத்தில் அப்படியே வந்துட்டே இருக்கு.
அப்படி கிடையாது, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். இப்போ பாரு எல்லாமே காய் வந்துன்னுக்குதா, பக்கத்துலேயே துளிர் விட்டு பூ வருது.
ஆ
மாற்றி மாற்றி காய் வந்துன்னே இருக்குங்க. இது எப்படியாவது நம்ம விதை கொட்டி செடி வரும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அந்த இடம் வந்து இப்போ இருக்கிறவங்க பாம்பெல்லாம் வருதுன்றதுனால புல்லுலாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டுக்கிறாங்க சுத்தமாக.
ஆமாம், க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
அதனால் வந்து விதை கொட்டி முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்மளா போட்டு செடி உருவாக்கினாதான். அதனால தான் நான் பழமாக இருக்குது எடுத்துன்னு வந்தேன். இந்த இது வந்து எடுத்து நம்ம அந்த விதையை போட்டு இப்போ எப்படியாவது பண்ணிவிடுவோம்.
ம் எனக்கு ஒரு ரெண்டு செடி கொடுங்க.
இல்லைன்னா ஒட்டு கட்டியாவது நான் கொடுக்குறேன் பிரியா. இதில் வந்து செடி போட போகிறேன், நான் வரலன்னா கூட ஒட்டு செடியாவது கட்டி பிரியாவுக்கு எடுத்து கொடுத்துட்றேங்க ஒரு செடி. ஆனால் இது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதுவுமே ஒன்று வச்சுமா அது வளர்ந்துட்டே இருக்கணும். இப்போ நம்ம இங்கே வாடகைன்றதுனால இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு போயிடுவோம். அது ஒரு நிரந்தரமான இடத்துல இருக்கும்போது காலங்காலமாக நம்ம பேர் சொல்லும் இல்லையா. இப்பவும் பாருங்கள் எல்லாருமே எவ்வளோ பேர் நம்ம வச்சு விட்டுட்டோம், எவ்வளோ குழந்தைங்க எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க.
ஞாபகமா. ஆமாம்.
அது நமக்கு ரொம்ப சந்தோஷம் தானே அந்த மாதிரி சாப்பிட்றது.
ஆனாலும் அவங்க எல்லாருமே நீங்கள் வச்ச மரம் நீங்கள் வந்து பறிச்சுக்கோங்க செய்யுங்கன்னு வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், ஆனால் யாருமே வந்து நம்ம வந்துட்டுமே இதுக்கு மேலே அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொன்னதே கிடையாது. நமக்கு தான் முதலிடமே கொடுக்குறாங்க அந்த ஆ அப்படின்னு சொல்லிட்டு.
கூப்பிட்டுட்டே இருந்தாங்க வந்து பறிச்சுக்கோங்கக்கா பறிச்சுக்கோங்கன்ட்டு. அதெல்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குல்ல. அந்த அளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுருக்காங்க அவங்க.
ஆமாம், வச்சுருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பிரியா வந்து எங்களுக்கு ஒரு சூப்பரான இல்லை அது இன்னும் அதான் அதுக்கப்புறம் தான் எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோ, லட்டு செய்ய போகிறோம் நாங்கள்.
இன்னும் ரெடியெல்லாம் ஆகலை, இன்னும் குளிக்கல செய்யலை. ஆமாம், ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா லட்டு லாஸ்ட் டைம் செஞ்சது.
ஏன்னா கடைசியாக இவங்க நாத்தனார் வீடு பால் காய்ச்சினதுக்கு பிரியா லட்டு செஞ்சுதுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் தட்டு வரிசை கரெக்டாக பண்ணதுனால எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இல்லை, ஆளுக்கு ஒன்று ரெண்டு தான் கிடச்சிது.
ஆமாம்,
அப்பா வந்து கேட்டுனே இருந்தார், பிரியா எனக்கு அந்த மாதிரியே லட்டு செஞ்சு கொடு. அதே மாதிரி எங்கள் அம்மாவும் பிரியா செய்கிற லட்டுக்கு அடிமை, பிரியா எனக்கு லட்டு மட்டும் கொடு, நீ முன்ன செஞ்சு அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
எங்கள் ஆயாங்கிட்ட கேட்குற ஒரே ஒரு இதுன்னா லட்டு தான் மெயினாக
லட்டு தான். ஏன்னா ஒரு முறை ஒரு முறை செஞ்சு நாங்கள் கோயம்புத்தூரில் அந்த குழந்தைங்க ஆசிரமம் இருக்கு இல்லையா, அங்கே எடுத்துன்னு போய் கொடுத்தோம்.
கொண்டு போய் கொடுத்தோம்.
அதில் வந்து நாங்கள் ஒன்று ரெண்டு தான் எடுத்துக்கணும் சாப்பிட்டு பக்கத்துக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த லட்டு தான் இன்றைக்கி வந்து பிரியா வந்து ஆ அப்புறம் அப்புறம் இப்போ பால் ஆமாம் ம் ம் அதனால் இன்றைக்கி வந்து ஒரு அருமையான லட்டு அடுத்தது செய்ய போகிறோம்.
கடைசியாக தீபாவளிக்கு செஞ்சது, அதுக்கப்புறம் இப்போ செஞ்சது கிடைக்கல இப்போ எங்களுக்கு. அதனால் எங்கள் நாத்தனார் வீட்லேயே வந்து சேல் பண்ண சொல்லுங்கள், சாப்பிட்டவங்கலாம் வந்து சொன்னாங்களாம், பேசாமல் கடையை வச்சிடலாம் போல இருக்குது, லட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எங்களுக்கெல்லாம் ஒரே இது, ஐயோ லட்டு கிடைக்கலையே அந்த மாதிரி. உண்மையிலேயேங்க நாங்கள் கடையிலலாம் கூட எத்தனை கடையில் லட்டு வாங்கியிருப்போம், அந்த டேஸ்ட்டோ அந்த மாதிரி இதுவும் இல்லை.
சரி விடுமா, இன்னைக்கு ஷேர் பண்ணிடலாம்.
அதனால் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக லட்டு செஞ்சு சாப்பிட்றோம்.
உங்கள் வீடியோலேயே கேட்டிருந்தாங்க லட்டு மட்டும் மிஸ்ஸிங், வீடியோ போடலாமா அப்படின்னு.
ஆ ஆமாம், அது எடுக்கலை, நம்ம லட்டு எடுக்கலை.
எடுக்கல, டைம் இல்லைன்னு எடுக்கல.
அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம லட்டு செய்கிறாங்க. அடுத்து கொய்யாக்காவும் லட்டு மாதிரியே இருக்குது, நம்ம லட்டு லட்டு செய்ய போகிறோம்.
ரெசிபி ஷேர் பண்ணுறோம். லட்டு வந்து பிடிச்சாச்சு, ரெண்டு தட்டில் வந்திருக்கு. கவுண்ட் பண்ணல நான்.
இல்லை இப்படி புட்டா பாருங்க எப்படி வருது, இந்த மாதிரி இருக்கணும் கண்ணு கண்ணாக லட்டு வந்து.